Hi friends, welcome back to P R Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புறா கூண்டுக்குள்ளே வர கொசு, அந்த கொசுவால் என்னென்ன ஆகும் பற்றி நிறைய பேருக்கு தெரியலை. அதை பற்றி பார்த்தீங்கன்னா கொசு எப்படி வராமல் தடுக்கிறது, அதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். நிறைய பேருக்கு அந்த டிசீஸ் வருது, இந்த அம்மா மாதிரி நிறைய டிசீஸ் வருது, அது எதுக்குன்னே தெரியலை. அது கொசுவால் தான் வருது இல்லை எதால் வருதுன்னு பற்றி சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான விளக்கம் இந்த வீடியோவில் கொடுப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோ. சரி கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். நீங்களும் பார்த்து வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். கைஸ், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒவ்வொரு படி மேலே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி கைஸ், வாங்க கைஸ். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லிட்டே வரேன். மொதல் காரியம் எதுதான் பார்த்தீங்கன்னா கொசு. கொசு வந்து என் புறாவை போய் என்னடா பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொசுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புறாவை கடிச்சிட்டு போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு புறா பார்த்தீங்கன்னா கொசு இப்போ நம்மளை கடிக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் புறாக்களை கடிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு புறாக்களுக்கு அம்மை வருது பார்த்தீங்களா, அந்த அம்மை தான் பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்ட். அதுலேருந்து நிறைய நோய் பிரியும். நான் சொல்லிட்டே வரேன், வரிசையாக நல்லா கவனித்து உன்னிப்பாக கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் முதவே சொல்லிட்டே தான் இருக்கேன். கைஸ், மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு கொசு ஒரு கொசு பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ வந்து ஒரு கொசு இல்லை, மழை காலத்தை ஓகேவா. இப்போ வந்து மழை காலம் சீசனு, கொசுகளுக்கு சொல்ல தேவையில்லை. எல்லாம் அப்படியே கொத்த கொத்துன்னு எக்கச்சக்கமான கொசு பார்த்தீங்கன்னா நம்பி தான் கிடக்கு எங்கே போனாலும். இப்போ காலையே வந்து நீங்கள் கூண்டை திறக்கிறப்ப நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்ல அந்த அந்த மைன்யூட்டாக நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டீங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் மேலே இந்த கேட்டுக்கிட்டாங்க, ஒரு நாளாக குஞ்சை காப்பாற்ற முடியல, என்ன ரீசன், இதுக்கு இந்த இதுலேருந்து என்ன நிறைய நோய் வந்துச்சு, இந்த நோய் ஃபுல்லாக சொல்லிட்டே வந்தாங்க. அதை பற்றி பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ மொதல் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் மழை காலம் சீசன். இந்த மழை காலத்தில் வராத நோயே இல்லை. மொதல் தெரிஞ்சுக்கோங்க, மழை காலத்தில் எல்லா நோயும் வரும். அதெல்லாம் மொதல் நோய் பார்த்தீங்கன்னா இந்த அம்மை புறா. ப்ரோ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா புறா குஞ்சு பொரியுது. ஆனால் அந்த குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அம்மை வந்து அந்த புறா பார்க்க முடியாத அளவு கன்றாவி ஆயிடுது ப்ரோ. அப்படியே மூஞ்சி கீஞ்சி கட்டி கிட்டி வந்து சுத்தமாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்மளால் பார்க்க முடியல, அவ்வளோ மோசமாகிடுது ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்கிறது தான். அது ஒன்றும் இல்லை, இந்த இந்த சீசனில் தான் கண் என்ன சொல்ல கொசு கொசு போய் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு புறா கடிக்குது பார்த்தீங்களா, அந்த குஞ்சு புறா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு புறா கடிக்கும், இன்னொரு புறா வந்து இன்னொரு புறா கடிக்கும். அந்த எல்லா புறாவையும் கடுக்க க கடிக்க போய் கடிக்க போய் பார்த்தீங்கன்னா அந்த பரு அந்த ஒரு இப்போ நம்மளுக்கு வந்து கொசு கடிச்சா பார்த்தீங்கன்னா நார்மலாக வீங்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த புறாவுக்கு வீங்கி ஒரு கட்டி ஆகுது. அந்த கட்டியில் அந்த புறாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசீஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அதான் பார்த்தீங்கன்னா அம்மன் அம்மா அம்மா கட்டி மாதிரி வந்துடுது. அதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த கொசு பார்த்தீங்கன்னா இன்னொரு புறா இன்னொரு புறா இன்னொரு புறா கடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த எல்லா புறாவும் பரவும். மிச்சம் ஒரு கொசு கூட்டமாக வருது பார்த்தீங்களா, அந்த மிச்சம் இருக்க கொசுலாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க கொசுலாம் போய் அந்த ஏற்கனவே கடிச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே குஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மொத மொதன்னு கடிக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசீஸ்லாம் வருது. அந்த மொதல் பார்த்தீங்கன்னா அம்மை வரும். அம்மையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ள இந்த கட்டி வந்து வாய் கேங்கர் ஆகும். கேங்கர்னு பார்த்தீங்கன்னா புறா அந்த அந்த அம்மா வந்து அதெல்லாம் அது அவ்வளோவா ஃபீட் பண்ண முடியாது. ஃபீட் பண்ண முடியாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஓரளவு அதால் ஃபீட் எடுக்க முடியாமல் நீங்கள் ஃபீட் பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னடா ஃபீட் பண்ண மாட்டேங்குது புறா மெலியுது பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ஃபீட் பண்ணுவீங்க. அது இந்த கட்டிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா அந்த மஞ்சள் அந்த எனிதிங் நிறைய சொல்கிறாங்க. அந்த மஞ்சள் நானே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டால் போகும், ஓகேவா, போகாமலாம் இல்லை. ஆனால் இதெல்லாம் ஏன் வர ஏன் வர வைக்கணும்? வர வந்து வர வச்சு பார்த்தீங்கன்னா பத்து குஞ்சில் மூணு குஞ்சு செத்து ஏழு குஞ்சு தான் நம்ம காப்பாற்றுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த இப்போ நான் சொல்கிற மெடிசன் யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக புறாக்களுக்கு எந்த புறாக்களுக்கும் வராது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு இலக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த கட்டியால் தான் பார்த்தீங்கன்னா நிறைய குஞ்சுகள் செத்து செத்து போகுது. அந்த இப்போ அதை க்யூர் பண்ணிட்டேன். அதை க்யூர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இப்போ வந்து ஃபுல்லாக உடம்பு மேலே இருக்க நோயெல்லாம் போயிடுச்சு, இந்த வாய்க்குள்ளே சின்னதாக ஒரு கட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அது வந்து கேங்கர், நான் கேங்கரை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அந்த கேங்கர் பார்த்தீங்கன்னா சளியாகி அந்த புறா அவ்வளோதான், அதால் காப்பாற்ற முடியாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாகடிக்கிறாங்க. அதெல்லாம் முடியலை. அடுத்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோ இல்லை ப்ரோ இந்த அம்மா கட்டி வருது ஓகே, என்னால் பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் வேலைக்கு போய் சாயங்காலம் தான் வர்றேன், மேக்ஸிமம் அதே நான் வீட்டில் வந்து வீட்டில் தான் திறந்து விட்றாங்க, என்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் நான் ஒரே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னால் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இருந்த கல கலவி ஃபுல்லாத்துக்கும் இந்த மஞ்சள்லாம் வைக்க முடியல. அப்படி ஒரு நாள் வச்சா கூட நான் தொடர்ந்து என்னால் வைக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா நான் நிறைய குஞ்சுகள் இழக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த இந்த கொஸ்டின்னு. அப்படிப்பட்டது தான் மோஸ்ட் சொல்யூஷனு. இப்போ சொல்லிட்டே வரேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு mosquito killer medicine கூட வச்சுக்கோங்க. இது ப இதோட பேர் பார்த்தீங்கன்னா five nought five five nought five medicine போய் கேட்டால் க எல்லா கடையிலும் கிடைக்கும். எல்லா கடையிலாம் இல்லை, அக்ரிகல்ச்சர் விவசாயம் சார்ந்த பொருட்கள் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு இமேஜ் போட்டு விட்றேன். இந்த இந்த மருந்து மெடிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் இது வந்து எல்லாத்தையும் நடக்கிற விஷயம் தான். எந்த மருந்தை போட்டாலும் இந்த மருந்து எங்கள் ஏரியாவில் இல்லை ப்ரோ, இதுக்கு பதிலாக அவங்க வேறு மருந்து தர்றாங்க, வாங்கலாமா? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அதே கம் அதே என்ன சொல்ல அதே ப்ராடக்ட் தான் உள்ளே இருக்குது. ஆனால் இந்த கம்பெனி வேறு வேறு கம்பெனி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அதை போடலாமா ப்ரோ, அதை கொடுக்கலாமா கேட்டால் கன்ஃ கன்ஃபார்ம் பிரச்சனை இல்லை, போடலாம், ஓகேவா. இப்போ வந்து நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் not ஃபைவ்னு ஒரு மருந்து சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மருந்தே மேக்ஸிமம் வாங்கிக்கோங்க, கிடைக்காத பட்சம், ஓகேவா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோ சொல்லி அதை சொல்லி நான் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு குறைஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக ரிசல்ட்டுக்கு வர்றது இந்த மருந்தால் தான். இந்த மருந்தால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க ரிசல்ட் எதுவும் அவங்க சிக்கெல்லாம் கரெக்டாக எதுவும் அடியாகாமல் அவங்க காப்பாற்றுறாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மருந்து பார்த்தீங்களா, நான் யூஸ் பண்ணி இப்போ நான் இப்போ உனக்கேண்டா அவங்க சொல்லி தெரியும், நீ என்னடா பண்ணி கேட்டிங்கன்னா, நான் அந்த மருந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். பக்கத்தில் ஒரு கடையில் நான் கொஞ்சம் சின்ன பாட்டிலாக வாங்கினேன். அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு. அந்த ஒரு ரிசல்ட் வந்த ஒரு தாட்டு தான் பார்த்தீங்கன்னா நீ என்னடா உன் கூண்டுக்குள்ளே போட்டியா கேட்டேன்னு, என் கூண்டுக்குள்ளே போடலை, என் கூண்டுக்குள்ளேயும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஒரு சில கூண்டுலையும் யூஸ் பண்ணி பார்த்தேன், பக்காவான ரிசல்ட் அதில் கிடைக்கிது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மருந்து ரெஃபர் பண்ணிட்டேன். அந்த மருந்து கிடைக்காத பட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட், ஓகேவா, இதில் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட்டும் கிடைக்கும். நான் ஃபோக்கஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஜந்தா சூப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு மருந்து வச்சுருப்பாங்க. அந்த மருந்து இல்லாத பட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மருந்து வேணால் வாங்கிக்கோங்க. அந்த மருந்து கிடைக்காத பட்சம் இந்த கடையிலே கேளுங்க, ஓகேவா. அந்த மாதிரி இந்த மருந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுறேன், இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் மருந்து அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க, அதே சோர்ஸ் தான் இதில் இருக்குன்னு. அந்த மாதிரி வேறு மருந்து எனிதிங் எது இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிற விதம், இது எப்படி கலக்கணும், எந்த மாதிரி கலக்கணும் நான் சொல்கிறேன். மொதல் மொதல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, புறாவோட சாப்பாடில் அந்த மருந்தை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணால் ஏதாச்சும் ஆகுமா கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் எதுவுமே ஆகாது. அந்த ஃபைன் ஃபைன் ஒரு மருந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மருந்தே மேக்ஸிமம் வாங்கிக்கோங்க. அந்த மருந்து தான் பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் முத கொண்டு எல்லாத்துக்கும் அடித்து பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா புறாக்கு அதெல்லாம் எந்த நோயும் வரல. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லா சொல்ல வினப்பூசணி எடுக்காதீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தவிர்த்து பார்த்தீங்கன்னா மித்த இடத்துலலாம் அதை அடிச்சு விட்றேன். எங்கெங்கே அடிக்கணும்னு சொல்கிறேன். இந்த கம்பி குண்டு வச்சாலும் சரி, எந்த கூண்டு இந்த மாதிரி குண்டு வச்சாலும் சரி, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபுட்டில் அடிக்கிறது, தண்ணியில் அடிக்கிறது, நம்ம புறா இருக்கிற இடத்துல அடித்தா போதும். முதல் பார்த்தீங்கன்னா அடிக்கிறதை கொஞ்சம் சொல்லிட்டேன். முதல் மிக்சிங் ரேஷியோ சொல்கிறேன். இப்போ இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி இது இது மொத்தமே பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டூல்ஸ் இருந்தால் போதும். ஆமாம், இதுக்கெல்லாம் கூட டூல்ஸ் ஒன்றும் இல்லை. இது ஒரு ஸ்ப்ரே முதல் கதையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பண்ணுற டிகர் வேணும். எனிதிங் எந்த மாதிரி இருந்தாலும் சரி ஒரு ஸ்ப்ரே பண்ணுற ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கோங்க. இது இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான் வரும், இது ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ரேஷியோ சொல்கிறேன். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் தான் எடுக்கணும், அதுக்கு மிஞ்சி கூட எடுக்கக்கூடாது. என்ன சொல்ல, அளவுக்கு மிஞ்சினா அமுதம் நஞ்சாக போயிடும் புறாக்களுக்கு. அதால் பார்த்தீங்கன்னா அடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிரிஞ்சு எடுத்துக்கோங்க. எனிதிங் இந்த மாதிரி சிரிஞ்சு கூட ஒன்று வாங்கிக்கோங்க. சிரிஞ்சு வரும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா எட்டு ரூபா தான் வரும். இந்த சிரிஞ்சில் கரெக்டாக ஒரு எம்எல் தான் எடுக்கணும், கூடலாம் எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி சிரிஞ்சில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்எல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. கூட கூடலாம் எடுக்காதீங்க, கரெக்டான ரேஷியோவில் தான் எடுக்கணும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி, இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் can. உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல ஒரு முப்பது புறா, ஒரு முப்பது புறா இல்லை ஒரு இருபது புறா, முப்பது புறா கிட்ட இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரே போதும். உங்கள்கிட்ட புறா இருக்கிறத பொறுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட போட்டு கூட கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக கலந்து வரேன் உள்ளே. மேக்ஸிமம் இந்த மாதிரி மருந்தை யூஸ் பண்ணுறப்ப சின்ன குழந்தைங்க இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மறந்துருந்து வாயில் போச்சுன்னா கொஞ்சம் டேஞ்சராக போயிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் பக்கத்தில் உட்காந்து இந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணாதீங்க. அதை பார்த்தீங்கன்னா தண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துக்கோங்க. இது என்ன மருந்து, இது என்னால் யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி இந்த மாதிரி வரதுக்கெலாம் அடிப்பாங்க. இந்த மருந்து தான் கரெக்டாக யூஸ் ஆகும் அதுக்கு, பூச்சியெல்லாம் சாகுறதுக்காண்டி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புறா கூட்டுக்குள்ளே புழுல வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த புழுலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக செத்து போயிடும். அடிச்சிங்கன்னா இப்போ எல்லாம் ஒரு புழு இருக்காது, கூண்டு நீட்டாகவும் இருக்கும், புழுல எல்லாம் செத்து போயிடும். இப்போ இந்த மாதிரி அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளோட இது இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டு கரெக்டாக டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலந்தாச்சு. கலந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ப்ரே இந்த எடுத்துக்கோங்க. இதை எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்கே எந்த எங்கெங்கே அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கூண்டு இடுக்கில், சந்தில், பொந்தில், கூண்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் அடிங்க. இது எத்தனை நாள் அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதையும் சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூண்டு எடுத்துக்கோங்க. கூண்டு உள்ளே திறந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை காய்ஸ், ஒன்று நார்மல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. புறா மேலே பட்டாலும் புறாக்கு எதுவும் ஆகாது, ஓகேவா? இப்படி புறா நிற்கிற இடம் ஃபுல்லாக இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. இந்த வாசனையால் பார்த்தீங்கன்னா ஒரு கொசு கூட உள்ளே வராது, ஓகேவா? நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த காய்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணி முடிச்சுட்டு கூண்டை கரெக்டாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூண்டு உள்ளே இந்த மாதிரி அடிச்சிட்டிங்களா, ஆஃப்டர் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பூ கொசு உங்கள் வீட்டில் எந்தெந்த வழியாக வரும் அந்த வழியை ஃபுல்லாக அடிச்சு விடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொசு போய் நைட்டு தங்குதுன்னா ஒன்றும் இல்லை, இப்படி மட்டும் அடிச்சு அடிச்சு விட்டுருங்க, ஓகேவா? இப்படி சும்மா அடிச்சு விடுங்க, ஒன்றும் ஆகாது. இந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொசு நிற்கிது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா சும்மா அடிச்சு விடுங்க இப்படி, ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆப்பிள் பெட்டி உள்ளெல்லாம் ஒன்றும் ஏறி அப்படின்ட்டு அடிச்சு விடுங்க. இப்போ அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடு எடுக்க முடியாது, தெரியுதா அன்றைக்கி அடித்ததெல்லாம். அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சரியான எல்லா கொசும் பார்த்தீங்கன்னா வெளியே ஏறிடுச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு மேலே இந்த சைடு இடுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் கொசு மறைஞ்சிட்டு நிற்கும். ஃபுல்லாக அடிச்சு விட்ருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கேஜுக்கு மட்டும் என்னென்ன கேஜ் இருக்கோ எல்லாமே அடிச்சு விட்ருங்க. இப்போ இந்த கேஜுக்குள்ளே அடிக்கிறப்ப டன்னு டன்னாக கொசு வெளியே வந்துருச்சு, இது உள்ள கொசுவே வராது. அப்போ மயம் பூர்வ இப்போ இந்த கூண்டு அடிச்சிட்டீங்க, கம்பி கூண்டு என்ன ப்ரோ பண்ணுவீங்க? நம்ம கம்பி கூண்டே சொல்கிறேன் பாருங்க. கம்பி கூண்டு எல்லாரும் இப்படி தான் வச்சுருப்பீங்க. இப்போ இதுக்குள்ளே தான் இப்படி பூரா நிற்கிதுன்னா இது கீழே இடம் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிச்சு விடுங்க, ஓகேவா? எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, அவ்வளோதான். இப்படி அடிச்சு விட்டு இந்த கூண்டு இருந்தால் உள்ளே அப்படிலாம் டப் ஃபுல்லில் இப்படி அடிக்கலாம், ஒன்றுமே ஆகாது, ஓகேவா? இப்படி ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. மேக்ஸிமம் ஃபுட்டில் படாத அளவு பார்த்துக்கோங்க, எந்த மருந்தாலும் சரி, ஓகேவா? ரெண்டில் எந்த மருந்தாலும் சரி ஃபுட்டில் அடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் கீழே ஃபுல்லாக அடிச்சிருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கூண்டு இடுக்கு ரெண்டு பொந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் எப்பயும் இருக்கும் அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி பற்றி இதில் பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறைஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் டெய்லி கூட இந்த கொசு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி கூட அடிக்கணும். இந்த மருந்து வாசனை இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு கொசு கூட உள்ளே போகாது. அந்த மருந்து வீரியம் குறைய குறைய பார்த்தீங்கன்னா திரும்பி உள்ளே போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ டேஸ் வந்து அடிக்க பார்த்துருங்க. இந்த கம்பி கூண்டு இப்போ இந்த மாதிரி கம்பி கூண்டு காமிச்சோமே உள்ளே வச்சுருப்பேன், அதெல்லாம் ரூமுக்குள்ளே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதோட வாசனை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் இருக்கும். ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும், போகவே போகாது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் ஒன்ஸ்லாம் அடிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் ப்ரீடிங் ஓப்பன்னாக ஃபுல்லாக காற்று என் கேஜுக்குள்ளே கன்ஃபார்ம் போயிட்டு தான் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி கூட அடிச்சுக்கோங்க, இல்லை டூ டேஸ் ஒன் கூட அடிச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி இப்போ கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஃபுல்லாலாம் தீரல, லைட்டாக கொஞ்சோண்டு போல தான் கரைஞ்சிச்சு. நான் ஃபுல்லாக கொண்டு அடிச்சு முடியாது. நான் அப்போ ஒன்றும் பிரச்சனை, டெய்லி கூட சும்மா சச்சன் ஒரு ரெண்டு மணி ஸ்ப்ரே தான், ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்டு கூட ஆகாது, செகண்டில் ஒரு ஒரு நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ச சசன்னு அடிச்சுட்டு போயிட்டா ஒரு கொசு கூட வராது. உங்கள் குஞ்சுகளை சூப்பராக காப்பாற்றலாம். இந்த ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ரேஷியோ முக்கியம், கலக்கிற ரேஷியோ நீங்கள் கூட கலந்துட்டிங்கன்னா புறா அடியாயிரும். கரெக்டான ரேஷியோவில் கலங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புறா முட்டை வச்சுருக்கோம், முட்டை வேணால் சருப்புன்னு அடிக்க அப்படிலாம் அடிக்காதீங்க. இந்த முட்டையை அப்படியே ஒரு ட்ரே என்டிங் முட்டையை வச்சாங்கன்னா முட்டையை எடுத்துகிட்டு இந்த கூட்டில் அடிச்சுட்டு அப்படியே வச்சுருங்க, ஓகேவா? அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் புறா பக்கா செக்யூர், எந்த நோயும் வராது. புறா வேறு எந்த நோய் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இதால் பார்த்தீங்கன்னா சூப்பராக தடுக்கப்படும். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலில் இவ்வளோ தூரம் பார்த்தவங்களும் எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. யாராச்சும் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். சரி கைஸ், டாடா, பை பை.